அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு பரபரப்பான ஒரு கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. புது புது தகவல்கள் தினமும் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினமும் மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். சில சந்தேகங்களும் சில கேள்விகளும் தமிழ்நாடு அரசை நோக்கி கேட்க வேண்டியிருக்கிறது. FIR இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே பெரிய ஒரு கேள்வியாக, ஒரு சந்தேகமாக, மர்மமாக நீதிமன்றம் வரைக்கும் இருந்தது என்னன்னா, இந்த மாணவியினுடைய FIR எப்படி வெளியானது, FIR யாரால் கசிய விடப்பட்டது, எப்படி கசிந்தது என்கிற அந்த கேள்விதான். நீதிமன்றமே அந்த கேள்வியை எழுப்பியது. FIR எப்படிங்க கசிந்தது என்று கேட்டதற்கு தமிழக அரசு தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொன்னார்கள். ஏற்கனவே காவல் ஆணையர் அருண் அவர்களும் டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லி சாதாரணமாக அதை கடந்து சென்று விட்டார். ஆனால் நீதிமன்றம் அதை சாதாரணமாக கடந்து செல்லலை. நீங்கள் வந்து இது இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு வழக்கில் எப்படி FIR கசிய விடப்பட்டது, எப்படி கசிந்தது, அதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், இந்த FIR கசிந்ததற்காகவே மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு உத்தரவும் பிறப்பித்திருந்தது. அப்போ எல்லோருக்குமே இது ஒரு சந்தேகமாக இருந்தது, யாரா இந்த FIR வெளியிட்டாங்க என்று. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியானது. காலையில் நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் அதை. இந்த FIR கசிந்ததற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று தேசிய தகவல் மையம், நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், தமிழ்நாடு அரசுக்கு சொல்லி இருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகுது. அப்போ தொழில்நுட்ப கோளாறால் தான் FIR வெளியானது என்கிற காரணத்தை ஊடகங்கள் சொல்கிறது. உடனே திமுகவினரும் ஒன்றிய அரசினுடைய நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டரை சொல்லிட்டாங்க, இந்த FIR கசிந்ததற்கு காரணம் தொழில்நுட்ப கோளாறு தான் என்று. இதை வைத்து வதந்தி பரப்பியவர்கள், தவறான கருத்துக்களை பரப்பியவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் செருப்படி கொடுத்து விட்டது என்று திமுகவினர் எழுதுகிறார்கள். கேள்வி அதிக அளவில் எழுப்பியதே நீதிமன்றம் தான். இவர்கள் யாரை விமர்சனம் செய்தார்கள் என்று நமக்கு தெரியல. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இதில் நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கு. முதல்ல நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் என்ன சொன்னாங்க? தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம் என்று சொன்னார்களா? அதற்கான ஆதாரம் இருக்கிறதா உங்களிடத்தில்? நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் என்ன சொல்றாங்கன்னா, maybe due to some technical glitches and the migration from I P C to B N S it might have happened. புரியுதா? We have revisited the code. It is requested S C R B team to thoroughly check all the possibilities on view F I R page against all the various sensitive sections and subsections. இதில் எங்கெங்க தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம் என்று சொல்லியிருக்கு? தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம், தொழில்நுட்ப கோளாறு மட்டும்தான் காரணம் என்று சொல்லவே இல்லையே. அது மட்டுமல்லாமல் இதில் வந்து எஸ்சிஆர்பி, எஸ்சிஆர்பின்னா ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, அதாவது மாநில குற்ற ஆவண காப்பகம். அவங்களுக்கு நீங்கள் இது குறித்து கூடுதலாக நீங்கள் வந்து கொஞ்சம் கூட ஆய்வு பண்ணுங்கள். இந்த வியூ FIR பேஜில் போய் வேறு ஏதாவது வழியில் வந்து இது வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கிற ரீதியில் நீங்கள் வந்து கொஞ்சம் தரவாக இதை வந்து செக் பண்ணுங்கள், கொஞ்சம் கூடுதலாக பாருங்கள் என்று சொல்லி அறிவுறுத்தலும் செய்திருக்கிறார்கள். என்ஐசி ஒரு முடிவுக்கு வரவே இல்லை, இவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. புரியுதா? நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறுறப்போ டெக்னிக்கல் ஃபால்ட் நடந்ததாக சொல்கிறாங்க இல்லையா? ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நாடு முழுக்க பிஎன்எஸ் தானே அமலில் இருக்கிறது, ஐபிசி முடிஞ்சு போச்சே. இப்போ நீங்கள் எதுக்கு ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாற்றணும்? எங்களுக்கு புரியலையா? அதை கொஞ்சம் தெளிவாக விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். காவல் ஆணையர் அருண் அவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் இதை கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி அது எங்களுக்கு புரியலை. அது பிஎன்எஸ் நடைமுறைக்கு வந்து விட்டது இல்லையா? அப்புறம் எதுக்கு ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ்க்கு நீங்கள் வந்து மாற்றணும்? அதை புரியலையே. இல்லை ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறினதுக்கு அப்புறமா நிறைய தக தொழில்நுட்ப கோளாறுகள் வருது அப்படின்னு சொல்கிறீங்களா? அதை காரணமாக சொல்கிறீங்களா? இந்த ரெண்டில் எதை காரணமாக சொல்கிறீங்க? இது ரொம்ப அழகாக குழப்புற ரீதியில் அழகாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு இது குறித்த தகவல்களை சரியாக மக்கள் புரிந்து கொள்ளாத வண்ணம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இவர்களுடைய பேச்சுகள், இவர்களுடைய இந்த வேலை எல்லாமே இருக்குது. சரி, அப்படி ஜூலை மாதத்திலிருந்து இப்போ வரைக்கும் பிஎன்எஸ்ல தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஐபிசியிலிருந்து, அந்த ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ்க்கு மாறினதுக்கு அப்புறமா தக தொழில்நுட்ப கோளாறுகள் வந்திருக்கிறது என்றால் இது போன்று எத்தனை வழக்குகளில் தொழில்நுட்ப கோளாறு வந்திருக்கிறது அதை நீங்கள் சொல்ல வேண்டும். முதல்ல இந்த FIR எப்படிங்க நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க? எப்படி பதிவேற்றம் செய்வீங்க? இது ஒரு சென்சிட்டிவான வழக்கு, ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கு, ஒரு பாலியல் வன்கொடுமை சார்ந்த வழக்கு. இதை எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க? சிட்டிசன் போர்ட்டல்லேருந்து எடுத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. சிட்டிசன் போர்ட்டலில் எப்படிங்க இந்த FIR போகும்? இது ஒரு சென்சிட்டிவான வழக்கை பதிவு செய்ய அப்லோட் பண்ணவே கூடாது. அது சிட்டிசன் போர்ட்டலில் எப்படி போச்சு? சாமானிய மக்களுக்கு இது குறித்து நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கிறது. மக்களுடைய கேள்விகளுக்கு, ஏன் என்னுடைய கேள்வி கூட தவறாக கூட இருக்கலாம், ஆனால் அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இது சாதாரண வழக்கல்ல. நாட்டில் உள்ள அத்தனை பெண் குழந்தைகளுடைய பெற்றோர்களும் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், குழப்பத்தில் இருக்கிறார்கள், கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ தகவல் வெளியாகுதே, நாளை நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஏதாவது இது மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா எப்படிங்க நம்ம புகார் கொடுப்போம்? FIR வெளியாகுது, நம்முடைய தகவல் எல்லாம் வெளியாகுது, எப்படி என்ன என்னதான் நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு என்ன என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்றைக்கு கதறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த சந்தேகங்களை எல்லாம் நீங்கள் முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். சும்மா டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லி கடந்து சென்று விட முடியாது. இது சாதாரண வழக்கு அல்ல. டெக்னிக்கல் ஃபால்ட்னா எத்தனை வழக்குகளில் இது போன்ற டெக்னிக்கல் ஃபால்ட் வந்திருக்கு? சரி, இப்போ இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான வழக்கு தெரியும் இல்லையா? அப்போ அதை நீங்கள் பதிவேற்றம் செய்கிறப்போ டெக்னிக்கல் ஃபால்ட் வரும் என்றால் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் பாயிண்ட் ஒன் பெர்சன்டேஜ் இருந்தால் கூட இதை நீங்கள் வந்து பதிவேற்றமே செஞ்சிருக்க கூடாது இல்லையா? டெக்னிக்கல் ஃபால்ட் வரும்னா செஞ்சிருக்கக்கூடாது இல்லையா? நீங்கள் இது எப்படி டெக்னிக்கல் ஃபால்ட் டெக்னிக்கல் ஃபால்ட்னு சாதாரணமாக கடந்து சென்று விட முடியுமா?
முடியாது. அதனால் தான் நீதிமன்றம் மிக கடுமையாக எச்சரித்தது, மிக கடுமையான கேள்விகளை எல்லாம் எழுப்பியது. நீதிமன்றத்தை விமர்சிக்கிறார்கள் இன்றைக்கு திமுகவினர். இது என்ஐசியே சொல்லிட்டாங்க டெக்னிக்கல் ஃபால்ட் தான் என்று, இது தெரியாமல் நீதிமன்றம் அவ இருபத்தி ஐந்து லட்ச ரூபாய் இழப்பீடெல்லாம் வழங்க வேண்டும் என்றால் இதெல்லாம் சொல்கிறது என்று சொல்லி திமுகவினர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் தர வேண்டும். காவல் ஆணையர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு காரணம் சொல்றாரு. ஒன்று இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டு, இன்னொன்று மாணவிக்கு நாங்கள் எஃப்ஐஆர் காப்பியை கொடுப்போம். இப்படி ரெண்டு வழியில் அது வந்து எஃப்ஐஆர் வந்து வெளியாக இருக்கலாம் என்று சொல்லி மாணவி வெளியிட்டிருக்கலாம் என்கிற ரீதியிலும் மறைமுகமாக ஒரு கருத்தை காவல் ஆணையர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீதிமன்றம் இவர்களுடைய எஃப்ஐஆரையே கடுமையாக விமர்சித்தது. எப்படிங்க இப்படி ஒரு எஃப்ஐஆர் நீங்கள் போடுவீங்க? மாணவியை குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறது உங்களுடைய எஃப்ஐஆர். பாதிக்கப்பட்ட மாணவியையே குற்றம் சாட்டி இருக்கிறீர்கள் எஃப்ஐஆரில். எப்போ எதுக்கு இந்த எஃப்ஐஆரை போட்டீங்க? ஏன் இப்படி ஒரு எஃப்ஐஆரை நீங்கள் எழுதினீர்கள் என்று நீதிமன்றம் எஃப்ஐஆரையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்னைக்கு த தொழில்நுட்ப கா காரணம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி ஏதோ இவர்கள் மேலே ஒரு தவறும் இல்லாதது போன்று இன்றைக்கு திமுகவினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அது தொழில்நுட்ப கோளாறா இல்லையா என்பது வேறு. அது ஏற்கனவே நம்ம நம்ம பேசணும், அதிலே நம்முடைய சந்தேகங்கள் கேள்விகள் எல்லாம் எழுப்பணும். இப்போ அது ஒரு புறம் இருக்கட்டு. அடுத்து என்ன கேள்வின்னா, எஃப்ஐஆரை ஏன் அப்படி எழுதினீர்கள்? அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? அதுவும் தொழில்நுட்ப கோளாறா எஃப்ஐஆரை எழுதினதும்? இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே நிறைய மர்மங்களும் நிறைய கேள்விகளும் நிறைய சந்தேகங்களும் தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கிறது. ஞானசேகரனை கைது செய்ததும் ஏன் உடனடியாக விடுவித்தீர்கள்? எதற்காக அவனை விடுவிக்க வேண்டும்? இவ்வளோ பெரிய ஒரு குற்ற பின்னணி இருப்பவன், இத்தனை வழக்குகள் இருக்கிறது, அவனை கைது செய்துவிட்டு ஏன் உடனடியாக விடுதலை செய்தீர்கள்? அடுத்து நிறைய சிக்கல்கள் எல்லாம் ஆனதற்கு அப்புறமா அது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறினதுக்கு அப்புறமா மறுபடியும் கைது செய்கிறாங்க. ஆனால் ஏன் விடுவித்தீர்கள் முதலில் என்கிற கேள்வி கூடுதலான சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புகிறது. இப்போ இந்த எஃப்ஐஆர் விவகாரத்தை எப்படியாவது மூடி மறைத்து விடலாம் என்று சொல்லி நிறைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். இது மூடி மறைக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க. இது இந்த நாட்டினுடைய பெண்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். வெளிப்படையாக ஒரு அத்துமீறல் நடந்திருக்கிறது மாணவி இடத்தில். இந்த வழக்கு எந்த விதத்திலும் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்து சென்று விட கூடாது. ஆரம்பத்திலேயே எல்லோரும் எழுப்பிய ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த எஃப்ஐஆர் கசிய விட்டதே மாணவியை மிரட்டுவதற்காக இருக்குமோ என்கிற ஒரு கேள்வியையும் சந்தேகத்தையும் எல்லோரும் எழுப்பினார்கள். ஏன்னா இந்த வழக்கில் கூடுதலாக வேறு ஏதாவது பெண்கள் இருப்பார்களா, அது நமக்கு தெரியலை. அந்த ரீதியில் விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணைகளை தேசிய மகளிர் ஆணையம், இன்னும் நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு விசாரணை குழு இருக்கு இல்லையா, அவங்க எல்லோருமே அந்த கண்ணோட்டத்திலும் விசாரணையை நடத்தத்தான் போகிறார்கள். அது நமக்கு விசாரணையின் முடிவில் தான் தெரியும். ஆனால் ஒருவேளை அப்படி ஏதாவது மாணவிகள் இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அவ புகார் கொடுக்க வந்தால் அவர்களுடைய தகவல்களும் இதே போன்று வெளியாகிவிடும் என்கிற ஒரு அச்சத்தை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த எஃப்ஐஆர் கசிய விடப்பட்டதோ என்கிற சந்தேகங்களும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது.
இப்போ நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது, நிறைய கேள்விகள் இருக்கிறது. இந்த சந்தேகங்களையும் கேள்விகளையும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. இது ஏதோ திமுக மீ மீது நம்ம வந்து வன்மம் கொண்டோ ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டோ பேசக்கூடிய பேச்சுகள் அல்ல. சாமானிய மக்களுக்கு இந்த வழக்கு குறித்து எழும்பி இருக்கக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் தான் நம்ம வந்து எழுப்பியிருக்கிறோம். அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. அதில் இன்னொரு மிக முக்கியமான கேள்வி அது இருந்து கொண்டே இருக்கிறது. யார் அந்த சார்? அந்த சார் யார்? அந்த சார் தான் இந்த வழக்கினுடைய மையப்புள்ளியாக இருப்பாரோ என்கிற சந்தேகங்களும் மக்கள் மத்தியிலே இருந்து வருகிறது. அது குறித்தும் தகவல்கள் இல்லை. இல்லை ஒருத்தர் தான் குற்றவாளி என்கிற முடிவுக்கு இவர்கள் வந்து விட்டார்கள் முதல் நாளிலேயே. அதையும் நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியது. எப்படி நீங்கள் வழக்கு விசாரணையில் இருக்கிறப்போவே நீங்கள் எப்படிங்க நீங்கள் முடிவு பண்ணுவீங்க ஒருத்தர் தான் குற்றவாளி என்று சொல்லி என்று நீதிமன்றம் கேட்டது. அது மட்டுமல்லாமல் எஃப்ஐஆரை காவல்துறை லீக் செய்யவில்லை என்று இவர்கள் சொன்னார்கள் இல்லையா, அதையும் நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியது. அது எப்படிங்க நீங்கள் சொல்லுவீங்க? வழக்கு விசாரணையினுடைய முதற்கட்டத்தில் தான் இருக்கிறது, வழக்கு விசாரணை முடியவே இல்லை, அதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் காவல்துறை தரப்பிலிருந்து இது வெளியே போகலை நீங்கள் சொல்லுவீங்க என்று சொல்லி நீதிமன்றம் நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறது. இந்த கேள்விக்கான விடை பதிலெல்லாம் அரசு இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டும். நமக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, நீதிமன்றம் இதை கையில் எடுத்திருக்கிறது. சிறப்பு விசாரணை குழுவை நீதிமன்றம் அமைத்திருக்கிறது. அவர்கள் சொல்லட்டும், அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் உறுதியாக சொல்வார்கள் என்று நம்ம நம்புகிறோம். அவர்கள் மீது அளவு கடந்த ஒரு நம்பிக்கை நம்ம வச்சிருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் தான் இந்த வழக்கை நல்ல முறை மேல் எடுத்து சென்று இந்த நாட்டு பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் தேசிய மகளிர் ஆணையமும் இன்றைய தினம் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த வழக்கில் விடை தெரியாத கேள்விகளுக்கு, மர்மங்களுக்கு பதில் கொடுப்பார்கள் என்று நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த நாட்டு மக்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகள் எல்லாவற்றையும் இந்த விசாரணை குழுக்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அதன் மூலமாக நீதிமன்றம் மிகச்சிறப்பாக இந்த வழக்கை நடத்தும் என்கிற நம்பிக்கையில்தான் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.